Welcome to WAY 2 COOP. நம்மளோட டிசிஎம் செகண்ட் செமஸ்டர் வந்து 14ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? 14லேருந்து 18 வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுது. அதில் ஃபஸ்ட்டு பாடம் என்னது? கூட்டுறவு தணிக்கை, ஓகேங்களா? இந்த செகண்ட் செமஸ்டர் வந்து நீங்கள் எல்லாருமே நல்லா எழுதி எக்ஸாம் பாஸ் பண்ணி நல்ல மார்க்ஸ் எடுக்கணுன்ட்டு எங்களோட WAY 2 COOP சார்பாக நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம், ஆல் the best சொல்லிக்கிறோம், ஓகேங்களா? இப்போது இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, ஃபஸ்ட்டு எக்ஸாம் கூட்டுறவு தணிக்கை, ஓகேங்களா? அப்போது அந்த எக்ஸாம் இந்த கூட்டுறவு தணிக்கை புக்கில் வர சட்டப்பிரிவுகள் மற்றும் விதிகள். நம்ம கூட்டுறவு சட்டத்தில் எத்தனையோ சட்டப்பிரிவுகள் விதிகள் படிச்சிருப்போம், ஓகேங்களா? ஆனால் நம்ம தணிக்கை புக்கில் வர விதிகள் மட்டும் சட்டப்பிரிவுகளை மட்டும் செப்பரேட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? தனிமையாக இந்த கூட்டுறவு தணிக்கை புக்கில் என்னென்ன செப்பரேட்டாக சட்டப்பிரிவுகள் விதிகள் இடம்பெற்றிருக்கு, அது என்னென்னன்றதை பார்த்துடலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பிரிவு 80ல் 3 அப்படின்னா அழைப்பாணை அனுப்பும் அதிகாரம், ஓகேங்களா? இந்த அழைப்பாணை அனுப்பும் அதிகாரம் யாருக்கு இருக்குது? தணிக்கையாளருக்கு இருக்குது, ஓகேங்களா? தணிக்கையாளருக்கு இந்த அழைப்பாணை அனுப்பும் அதிகாரம் இருக்குது. அதாவது தணிக்கைக்கு தொடர்பான யாரையும் உரிய நேரத்தில், அதாவது வேலை நேரத்தில் அழைப்பாணை அனுப்பி அவங்களோட விபரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த அதிகாரம் தணிக்கையாளருக்கு இருக்குது, ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாவது பிரிவு 83 என்ன சொல்லுது அப்படின்னா, நடைமுறை மூலதனம் உள்ள கூட்டுறவு சங்கங்கள் பொது பேரேட்டை பராமரித்தல் வேண்டும், ஓகேங்களா? நம்மளோட கூட்டுறவு சட்டம் புக்கில் நிதி உதவும் வங்கி புத்தகத்தை ஆய்வு செய்தல்னு கொடுத்துருக்கோம் அந்த பிரிவு 83க்கு. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நடைமுறை மூலதனம் உள்ள கூட்டுறவு சங்கங்கள் பொது பேரேட்டை பராமரித்தல். அப்போ என்ன அப்படின்னா, இந்த பொது பேரேடு தான் அந்த நிதி உதவும் வங்கி புத்தகத்தை ஆய்வு செய்யும், ஓகேங்களா? அடுத்தது விதி 20 என்ன சொல்லுதுன்னா, கூட்டுறவு சங்கங்கள் பராமரிக்க வேண்டிய பதிவேடுகள். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. கூட்டுறவு சட்டம் இந்த போன டிசிஎம் ஃபஸ்ட்டு செமஸ்டர்லேயே இந்த கொஷின் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? விதி 20 வந்து கூட்டுறவு சங்கங்கள் பராமரிக்க வேண்டிய பதிவேடுகள். கூட்டுறவு சங்கங்கள் கட்டாயமாக பராமரிக்க வேண்டிய பதிவேடுகள். நம்ம தணிக்கை புக்கில் 25 பதிவேடுகள் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? அந்த பற்றி சொல்கிறது என்னது? விதி 20. அடுத்தது நாலாவது கொஷின், விதி 80 வங்கி ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் வராத கூட்டுறவு சங்கங்கள் நீர்ம ஆதாரங்களை வைத்திருக்க வேண்டும். விதி 80, பிரிவு 80 இல்லை, விதி 80 தெளிவாக பார்த்துக்கணும். அப்போது விதி 80 வங்கி ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் வராத கூட்டுறவு சங்கங்கள். அப்போது வங்கி ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் வராத கூட்டுறவு சங்கங்கள்லாம் என்னது? பேக்ஸ், ஓகேங்களா? பேக்ஸ் அதெல்லாம் வராது. அப்போது அதெல்லாமே நீர்ம ஆதாரத்தை வைத்திருக்க வேண்டும் சொல்கிறதான் விதி 80, ஓகேங்களா? அடுத்தது பிரிவு 72, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, நிகர லாப பிரிவினை. தணிக்கையில் வந்து அந்த தணிக்கையோட தணிக்கை வகைப்பாட்டில் அந்த சங்கம் வந்து எந்த பிரிவு இருக்குது, அது லாபமா நட்டமான்னு பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கா லாபமாச்சுன்னா அந்த லாபத்தை எப்படியெல்லாம் பிரிவினை பண்ணணுன்ற சொல்ல பிரிவு என்னது? 72. நிகர லாப பிரிவினை பிரிவு 72, மறக்கவே கூடாது, ஓகேங்களா? அடுத்தது ஆறாவது பிரிவு 80ல் 7 தணிக்கை குறைக்கலைவு அறிக்கை. ஓகேங்களா? தணிக்கை குறைக்கலைவு அறிக்கை 80ல் 7 பிரிவு. ஓகேங்களா? பிரிவு 80ல் 7 தணிக்கை குறைக்கலைவு அறிக்கை. அடுத்தது விதி 102 தணிக்கை குறைகள். ஓகேங்களா? தணிக்கையோட குறைகள் பற்றி சொல்கிறது விதி 102. அதே விதி 102 தணிக்கை நடைமுறைகள். ஓகேங்களா? தணிக்கைக்கான நடைமுறைகள் இது வேறு லெசனில் வரும். இதுக்கு இங்கே இப்படி டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ தணிக்கை குறைகள்னாலும் தணிக்கை நடைமுறைனாலும் இன்னொரு இடத்துல வேறு மாதிரி வரும். ஓகேங்களா? அப்படின்னாலும் விதி 102 தான். அடுத்தது ஒன்பதாவது வந்து பிரிவு 80ல் 6 நிதித்துறையால் நிர்ணயிக்கப்பட்ட தணிக்கை கட்டணம். ஓகேங்களா? நிதித்துறையால் நிர்ணயிக்கப்பட்ட தணிக்கை கட்டணம். தணிக்கைக்கான கட்டணத்தை யார் பண்ணுவா அப்படின்னா நிதித்துறை. ஓகேங்களா? அது எந்த பிரிவு படி? பிரிவு 80ல் 6 படி. ஓகேங்களா? அப்போ 80ல் 6 என்னது? தணிக்கை கட்டணம். யார் நிர்ணயிக்கிறா? நிதித்துறை. ஓகேங்களா? அடுத்தது 148, இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, ஜப்தி நடவடிக்கை. பிரிவு 148 வந்து ஜப்தி நடவடிக்கை. அடுத்தது 11வது பாயிண்ட் என்ன அப்படின்னா விதி 103 தணிக்கை கட்டணம். ஓகேங்களா? தணிக்கை கட்டணம் 80ல் 6 அது வந்து பிரிவு. ஓகேங்களா? அது வந்து பிரிவு விதியில் வந்து 103. ஓகேங்களா? அடுத்தது விதி 127 சராசரி கட்டணம், தணிக்கையாளருக்கு ஊதியம். என்னன்னா இந்த தணிக்கை கட்டணத்தில் தான் வரும் இந்த விதி 127. அந்த தணிக்கையாளருக்கான மாத ஊதியம், சம்பளம் இதெல்லாம் இருக்குல்ல, இதர படிகள், இதெல்லாத்தையும் சொல்கிறது தான் இந்த விதி 127 சராசரி கட்டணம். ஓகேங்களா? அடுத்தது பிரிவு 80ல் 2 என்ன சொல்லுது அப்படின்னா தணிக்கையாளரின் கடமைகளை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? இதில் வந்து விதியும் 102 வரும். ஓகேங்களா? விதி நிறைய இடத்துல வரும், கன்ஃபியூஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அது விதி 122 சாரி 102 என்ன அப்படின்னா தணிக்கையாளரின் கடமைகள், பிரிவில் 80ல் 2. ஓகேங்களா? பிரிவு 80ல் 2, பிரிவு 80ல் 2 தணிக்கையாளரின் கடமைகள், பிரிவு 80ல் 3 தணிக்கையாளரின் உரிமைகள், பிரிவு 80ல் 8 தணிக்கையாளரின் பொறுப்புகள். ஓகேங்களா? தனிமையாளரின் கடமைகள்னு வரும்போது விதி 102 வரும். ஓகேங்களா? அடுத்தது இன்னொரு இடத்துல விதி 102 கொடுத்துருக்காங்க, அதான் தணிக்கையாளரின் கடமைகள் தனியாக ஒரு வாட்டி கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. அப்போது விதி 102 தெளிவாக பார்த்துக்கணும், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. ஓகேங்களா? அடுத்தது விதி 101 இறுதி தணிக்கை அறிக்கை தயாரித்தல், இறுதி தணிக்கை அறிக்கை தயாரித்தல். அடுத்தது பிரிவு 80ல் 6 வந்து தணிக்கை கட்டணம். ஓகேங்களா? பிரிவு 80ல் 6 வந்து தணிக்கை கட்டணம். அது எந்த விதியில் குறிப்பிட்டிருக்காங்க? விதி 103ல் குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ பிரிவு 80ல் 6 தணிக்கை கட்டணம், விதி 103, இது ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? அடுத்தது விதி 103ல் 2 தணிக்கை கட்டணத்தை 3 மாதத்திற்குள் கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்கிறது வந்து 103ல் 2. ஓகேங்களா? 103ல் 2 விதி. ஓகேங்களா? விதி 103ல் 2.
என்ன சொல்லுது? தணிக்கை கட்டணத்தை 3 மாதத்தில் கட்டிடணும் அப்படின்னு சொல்லுது. ஓகேங்களா? அடுத்தது விதி 127 தணிக்கை கட்டண வசூல் விவரத்தை கண்காணித்தல். ஓகேங்களா? தணிக்கை கட்டணம் வசூல் விவரத்தை கண்காணித்தல். தணிக்கை கட்டணம் விதி பிரிவு 80ல் 6. ஓகேங்களா? விதி 103. ஆனால் அந்த தணிக்கை கட்டணம் வசூல் ஆச்சா இல்லையான்னு அதோட ஸ்டேஜ். ஓகேங்களா? அதோட நிலவரத்தை விவரத்தை பற்றி சொல்கிற விதி என்னது? விதி 127. ஓகேங்களா? ஒட்டுமொத்தமாகவே இந்த தணிக்கை புக்கில் வந்து என்னென்ன சட்டப்பிரிவுகள் விதிகள் என்னென்னன்றது இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். இது உங்களுக்கு ரொம்ப எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். All the best for your examinations. Thank you.